கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. Thank you Jesus. ஹalleluya. நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை, நீரே என் இரட்சகர், நீரே ராஜா. நான் உம்மை தேடுவேன் நாள் முழுதும், நான் உம்மை சேவிப்பேன் வாழ்நாளெல்லாம். எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே, இயேசுவே ராஜா, இயேசுவே தேவன், இயேசுவே மீட்பர், இயேசுவே. லூக்கா முதலாவது அதிகாரம் எழுபத்தி ஓராவது வசனம். Let's turn our Bibles to Luke chapter one and seventy-one. உங்கள் சத்துருக்களின் கைகளினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு உயிரோடிருக்கும் நாளெல்லாம் பயமில்லாமல் எனக்கு முன்பாக பரிசுத்தத்தோடும் நீதியோடும் எனக்கு ஊழியம் செய்ய கட்டளையிடுவேன். That we should be saved from our enemies and from the hand of all that hate us. லூக்கா ஒன்று அறுபத்தி ஒன்பதுல நம்ம வாசிக்கிறோம். Um, it is actually Luke one sixty-nine in English and seventy-five in Tamil. தம்முடைய தாசனாகிய தாவீதின் வம்சத்திலே நமக்கு இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார். சகரியா வந்து பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனமான சொன்ன வார்த்தைகள் தான் இந்த பேசேஜ் நம்ம வாசிக்கிறது. அறுபத்தி ஏழாவது வசனம், அவனுடைய தகப்பனாகிய சகரியா பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனமாக பேசுகிறார். இந்த எழுபத்தி ஐந்தாவது வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், தம்முடைய தாசனாகிய தாவீதின் வம்சத்திலே நமக்கு இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார். It refers to Jesus, the promised Savior and mighty deliverer who is from the line of David. இந்த இரட்சணிய கொம்பு என்று சொல்லும் பொழுது, horn of salvation, it's a symbol of strength and power. The house of David, it's, it shows the king's, King David's royal lineage.
We see God delivers his people. இங்கே பார்க்குறோம், உங்கள் சத்துருக்களின் கைகளினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு. He saves us from our enemies and from all those who oppose us for his purpose. அவர் எதற்காக நம்மை சத்துருக்களின் கைகளினின்று நம்மை விடுதலையாக்குகிறார்? தேவன் நமக்கு அவர் ஒரு குறித்த நோக்கத்தை நமக்கு வைத்திருக்கிறபடினாலே சத்துருக்கள் கையில் நம்மை ஒப்புக்கொடாதபடிக்கு அவர் நம்மை நமக்கு விடுதலை தருகிறார். அந்த நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we are free to serve him. அவருக்கு ஊழியம் செய்யும்படிக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராவது வசனம் கடைசியில் லைனில் எழுதியிருக்கு, எனக்கு ஊழியம் செய்ய கட்டளையிடுவேன். So we God gives us freedom to serve God without fear. பயமில்லாமல் அவருக்கு முன்பாக அந்த எப்படி ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் பயமில்லாமல் எனக்கு முன்பாக பரிசுத்தத்தோடும் நீதியோடும் எனக்கு ஊழியம் செய்ய கட்டளையிடுவேன். So we need to do God's ministry with holiness and righteousness, and we must conduct our life before God all the days of our life. God calls us to live in holiness and righteousness before Him all our all the days of our life on earth. நம்ம இந்த பூமியில் வாழ்கிற நாளெல்லாம் தேவனுக்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு முன்பாக இருக்கிறார் என்கிற அந்த சிந்தை நமக்கு இருக்கும் பொழுது நம்ம பரிசுத்தத்தை நம்ம காத்துக்கொள்வோம். தேவன் எதிர்பார்க்கிற நீதியை நம்ம செய்வோம். ஆஹ் இயேசு சொன்னார், ச பரிசேயர் ச அவர்களுடைய நீதியை பார்க்கல உங்களுடைய நீதி அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஆஹ் அதனால ஆஹ் உங்களுடைய நீதி வந்து பரிசேயருடைய நீதியை பார்க்கலாம் அதிகமாயிராவிட்டால் நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அதனால உலகத்தாருடைய நீதியை பார்க்க நம்முடைய நீதி எப்படி இருக்கணுமா, அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு சொன்ன வார்த்தையை நம்ம இந்த நாளில் நம்ம நினைவு கூறுவோம். அதனால் நம்முடைய நீதியை அப்போ இயேசு கூட சொன்னார், இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று இயேசு சொல்லுகிறார். அதனால் தேவனுடைய நீதியை நம்ம நிறைவேற்றுவோம். அவருக்கு முன்பாக நம்முடைய பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு பயமில்லாமல் அவருக்கு ஊழியம் செய்ய தேவன் நமக்கு கிருபை தருவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம். இரட்சணிய கொம்பாக நீர் எங்களுக்கு இருக்கிறீர், எங்களுக்கு பலனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. சத்துவம் வல்லமை நிறைந்தவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை நீர் சத்துருக்களினின்று விடுதலையாக்கி வருகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி அப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
தாவீது சொல்லுகிறார், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர் என்று சொல்லுகிறது போல கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் அபிஷேகத்தினாலே நிரப்பி கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சத்துருக்கள் மேலே ஜெயத்தை தருகிறீர், அதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உமக்கு முன்பாக பரிசுத்தத்தோடு நீதியோடும் வாழ ஆண்டவரே கிருபை செய்வீராக அப்பா. நீர் எங்களுக்காக நியமித்த அந்த ஆண்டவரே ஊழியங்கள், ஆண்டவரே நீர் எங்களுக்கு நியமித்த கிரியைகள் எல்லாவற்றையும் நாங்கள் செய்ய ஆண்டவரே நீர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day. God.